அன்புள்ள ஜோதிட நண்பர்களே, எமதினிய மாணவர்களே, இன்றைக்கு நேற்று என்ன பார்த்தோம்னா பன்னிரெண்டு ராசிக்குரிய பலன்களில் முதல் ஐந்து ராசிக்குரிய காரகத்துவங்கள் என்னென்னு பார்த்தோம். இப்போ அடுத்தது பார்க்கக்கூடியது ஆறாவது ராசி. ஆறாவது ராசியான கன்னி ராசி. அழகிய விழி, மென்மையான தேகம், மிருதுவான சர்மம், மெதுவான நடை, சாஸ்திர அறிவு, சங்கீத ஆசை, சரச சல்லாபங்களில் இச்சை, வெளிநாட்டில் வசிக்கின்ற அமைப்பு, வறுமை, பிரபலமான குடும்பம், தரித்திரம், பொறுமை, சிறப்பு ஆச்சாரம் மற்றும் அனுஷ்டானம், எந்த தொழிலிலும் திறமை, சமூக சேவை, பிற்காலங்களில் செல்வச் செழிப்பு, தான தர்மம் செய்தல், அன்பு கலந்து பேசும் திறன் ஆகியவற்றை பலனாக கொள்ளலாம். அடுத்ததாக ஏழாவது ராசி. ஏழாவது ராசியான துலாம் ராசி. நீண்ட மூக்கு, மெலிந்த தேகம், செல்வாக்கு, நீதி நிறைந்த நெஞ்சு, மின்னுகின்ற கண்கள், வேதங்களை அறிந்தவர், தன் கையையே நம்பி வாழ்பவர், வியாபாரி, செல்வாக்கு, கால்நடை, மகிழ்வான குடும்பம், சிறந்த ஐஸ்வர்யம், தனதானிய லாபம், அசையும் மற்றும் அசையா சொத்துக்கள், பால் பாக்கியம், பெரிய குடும்பம், அனைத்து விதமான பெரிய மனிதர்களின் நட்பு, நண்பர்களின் ஆதரவு, தார்மீக குணம், ஆணித்தரமான பேச்சு, யாருடனும் எளிதில் பழகாமை, தனது குடும்பம் அல்லாது பிறர் விவகாரத்தில் தலையிடாமை, ஆண்கள் ஜாதகங்களில் இருதாரம், அமைதி, சகல சௌபாக்கியம் பெற்றிருத்தல் ஆகியவை துலா ராசிக்குரிய பலன்களாக கொள்ளப்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.